7/6/2025 சனிக்கிழமை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை. 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு 9488868260, 9443694183. அனுமதி இலவசம்.
நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க உள்ளுணர்வு சொல்லும் என்ன கரெக்டு அப்படின்றத உங்க உள்ளுணர்வு சொல்லும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் கரெக்டுன்னு படும். ஏன்னா நம்மளோட ஆன்மா நிலையை பொறுத்து அது நடக்கும். நம்ம வந்து தூக்கத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடல் எது மனம் எது அப்படின்னு தெரியாத நிலையில வந்து பாத்தீங்கன்னா தினமும் நமக்கு சாவுதான். எங்க போயிட்டு வரோம் தெரியாது. நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்னா சாவோட விளிம்புல வரலும் போயிட்டு திரும்பி வர்றவங்க. பெரிய வெளிச்சம் தெரிஞ்சிச்சு, அதுக்கு பின்னாடி எனக்கு ரொம்ப அன்பானவர்கள் யாரோ என்ன கூப்பிடுற மாதிரி இருந்தது. இந்த உலகத்திலேயே வந்து கட்டுப்பட்டு இருப்பாங்க. எதுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நண்பர்களே. அப்போ எர்த் பவுண்டட் சோல்ஸ் வந்து நரக வேதனை அனுபவிப்பாங்க. அதாவது நரக வேதனைன்னா நமக்கு வேண்டியதெல்லாம் நம்ம கைமீறி போயிட்டே இருக்கும். நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம கைமீறி போயிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். திரைக்கு பின்னால் அப்படின்றதுல முதல் நாள் என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, லைஃப் ஆஃப்டர் டெத். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுது, நிறைய விஷயங்களை கத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க உள்ளுணர்வு சொல்லும் என்ன கரெக்டு அப்படின்றத உங்க உள்ளுணர்வு சொல்லும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் கரெக்டுன்னு படும். ஏன்னா நம்மளோட ஆன்மா நிலையை பொறுத்து அது நடக்கும். புத்தி சொல்றது கிடையாது, மனசு சொல்றது கிடையாது, உள்ளுணர்வு இன்ட்யூஷன் சொல்றதை எடுத்துக்கணும். வாழ்க்கை இறந்ததுக்கு பின்னால் ஏன் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் ஏன் தெரிஞ்சுக்கணும்? தெரிஞ்சுக்கா காட்டி நம்ம சாக போவோம், சாக மாட்டோமா? இல்ல செத்தா எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு போக மாட்டோமா? போவோம். ஆனா எப்படி இருக்கும்னு நினைச்சீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருந்து திருப்பதிக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம திருப்பதிக்கு போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே டிக்கெட்ஸை புக் பண்ணிட்டு 300 ரூபாய் டிக்கெட்டோ இல்லை ஸ்பெஷல் தரிசன டிக்கெட்டோ ஏதோ ஒன்று புக் பண்ணிட்டு அதுக்கு அங்கே தங்கறதுக்கு அங்கே எங்கே வந்து நம்ம வந்து மேல் திருப்பதிலையா கீழ் திருப்பதியில தங்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான்லாம் போட்டு ட்ரெயின்ல போறோமா, பஸ்ல போறோமா, ஃப்ளைட்ல போறோமா, இது எல்லாத்தையும் நம்ம முன்னாடியே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு நம்ம அங்கே போகும்பொழுது எப்படி இருக்கும், நம்மளோட பிரயாணம் வந்து ரொம்ப ஆனந்தமா இருக்கும் இல்லையா? நம்ம பிளான் பண்ணபடி அங்க போவோம். அது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி மாறி நடந்தா கூட நம்ம பிளான் பண்ணது எப்படியோ அதே மாதிரி போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளா போயிட்டு வருவோம். அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். அப்பா திருப்பதியில நல்லா என்ஜாய் பண்ணேன்ப்பா, ரொம்ப நல்லா இருந்தது என்னோட பிரயாணம் அப்படின்னு சொல்லுவோம். இதுவே நம்ம வந்து திருப்பதிக்கு போகணும், ஆனா எப்படி போகணும்னு தெரியல, கிளம்பியாச்சு, அன்ரிசர்வ்டு சீட்ல ஏறி கிளம்பி போயாச்சு. அப்ப அங்க எங்க போய் தரிசனம் பார்க்கணும், தரிசனத்துக்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணணுன்றதும் நமக்கு தெரியாது. போய் நின்னா நீங்க வந்து டிக்கெட் இல்லையா, அப்ப சர்வ தரிசனத்துல போய் நில்லுங்க அப்படின்வாங்க. அது நின்னா எத்தனை மணிக்கு விடுவாங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியாது, எத்தனை மணி நேரம் ஆகும்னு தெரியாது. அதெல்லாம் போயிட்டு படுக்கணும்னா எங்க படுக்கணும், எங்கேயும் வந்து ரிசர்வேஷன் கிடையாது. அப்போ கீழே படுக்கணும், அன்ரிசர்வ்ல திரும்பி வரணும். இப்படி எல்லாம் வந்து நிறைய இக்கட்டுகள் இருக்கும். அதாவது நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அது வந்து அந்த ஞானத்தால நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், அதாவது ஆனந்தம் கிடைக்கும். ஸோ தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யும் பொழுது அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கும் பொழுது இங்க எப்படி இருக்கணும், இந்த வாழ்க்கையை நம்ம சிறப்பா நம்மளால அமைச்சிக்க முடியும், எவ்வளவு சிறப்பா நம்ம வாழ முடியுமோ அதுக்கு வந்து அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும் ஒன் ஆஃப் the விஷயம். நம்ம வந்து தூக்கத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடல் எது மனம் எது அப்படின்னு தெரியாத நிலையில வந்து பாத்தீங்கன்னா தினமும் நமக்கு சாவுதான், எங்க போயிட்டு வரோம் தெரியாது. ஆனா நிரந்தரமா இந்த உடலை விட்டு போறது ஒரு வகையான போறது, ஓகேவா? ஸோ இந்த நிரந்தரமா விட்டு போகும்பொழுது மூணு விஷயங்கள், மூணு பிரிவுகளை நம்ம பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்னா சாவோட விளிம்புல வரலையும் போயிட்டு திரும்பி வர்றவங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எர்த் பவுண்டட் சோல்ஸ், அதாவது பிரேதாத்மாக்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்ல பேய் பிசாசுன்னு சொல்லிக்கலாம். எர்த் பவுண்டட் சோல்ஸ், ஏன் எர்த் பவுண்டட் சோல்ஸ் ஆகுறாங்க, யார் அதை உருவாக்குறா, எந்த ஃபேக்டரி ஏதாவது மேனுஃபேக்சர் பண்ணுதா, எதனால அங்க நடக்குது அப்படின்றதும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முழுசா போயிட்டு வந்தவங்க, அதாவது நம்ம மாதிரி, அதாவது எத்தனை ஜென்மங்கள் எடுத்திருப்போம், அங்க போயிட்டு மறுபடியும் திரும்பி வந்திருக்கோம் இல்லையா? நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றவங்க நிறைய பேர் இதை வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க, அனுபவிச்சிருக்காங்க. சில்வியா பிரவுன் அப்படின்னு சொல்றவங்களோட அனுபவத்துல அந்த புக்ல எழுதியிருப்பாங்க. அங்க என்னன்னா அவங்க வந்து கோமா ஸ்டேஜ் கிட்ட போயிருப்பாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு டனல்ல இழுக்கப்படுறாங்க. அவங்க எப்படின்னா நம்மளோட உடல் வந்து 5.75 அடி இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா சூட்சும சரீரம் பாத்தீங்கன்னா ஒரு 4 அங்குலத்துலதான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது இழுக்கும் பொழுது என்னன்னா அங்க ஒரு பெரிய வெளிச்சம் தெரிஞ்சிச்சு. அதுக்கு பின்னாடி எனக்கு ரொம்ப அன்பானவர்கள் யாரோ என்ன கூப்பிடுற மாதிரி இருந்தது. இன்னும் போக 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 அது என்னோட பாட்டி அப்படின்றது எனக்கு புரிஞ்சிச்சு. ஆனா என்னை வந்து வராத வராத நிறுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல ஆப்ரேஷன் தியேட்டர்லயும் வச்சு இந்த திருப்பி கொண்டு வந்துடுறாங்க அவங்கள. திருப்பி கொண்டு வந்த உடனே அவங்களுக்கு அந்த உடலுக்குள்ள வரும்பொழுது மறுபடியும் அந்த வேதனைகள் வலிகள் அப்படின்லாம் தெரிய ஆரம்பிக்குது. அதாவது உடலை விட்டு வெளியே போகும்பொழுது ரொம்ப வந்து லெகுவா உணர்றாங்க. அப்புறம் வந்து கவலைகள் இல்லாம இருக்கு, கஷ்டங்கள் இல்லாம இருக்கு, ஆனந்தமா இருக்குது. அந்த ஆனந்தமா இருக்கு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து அவங்களோட சரீரத்தை பார்க்கும்பொழுது எப்படி இருந்ததுன்னா நமக்கான ஒரு வாகனம், நமக்கான ஒரு டூல் இது வந்து உடல் அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வருதான். இதுக்குள்ள நம்ம இருக்கிறோம், ஆனா இது நம்மளோடது கிடையாது, நாம கிடையாது அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அந்த வலி வேதனை எதுவும் இல்லாம ஆனந்தமா இருக்கிறத உணர்றாங்க. அது எப்படின்னா சொர்க்கம் கைக்கு எட்டின தூரம் போயிட்டு மறுபடியும் வந்த மாதிரி இருந்ததா அவங்களுக்கு. உடலுக்குள்ள வந்த உடனே ஒரே கஷ்டம், அழுகை, சோகம், திரும்பி வந்த மாதிரி இருந்து ஏன்டா வந்துச்சு அப்படின்னு இருக்கும். கர்மா இருக்கு அவங்களுக்கு, வரவேண்டிய இது கரெக்டா இருக்கு, அதனாலதான் வந்து வந்திருக்காங்க. அங்க வந்து பாட்டி வந்து பார்த்தாங்களா, அவங்க பாட்டி வந்து வராத நில்லு நில்லுன்னு சொன்னாங்களே. ஏன் சொன்னாங்கன்னா அதுக்குள்ள மாஸ்டர்ஸ் வந்து இன்னும் வரவேண்டிய காலம் இவங்களுக்கு கிடையாது, இவங்களை வரவேற்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதனால அவங்க வராதேன்னு சொல்லிடுவாங்க. அப்ப டனல் க்ளோஸ் ஆயிடும், அவங்க வந்துருவாங்க. ஸோ இதுதான் நண்பர்கள் நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ். சாவோட விளிம்புல போகும் பொழுது அங்க போவாங்க, மறுபடியும் இங்க வந்து திரும்பி வந்துருவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரி. செகண்ட் வந்து earth bounded souls. Earth bounded souls அப்படின்னு சொன்னா என்னன்னா, போக வேண்டிய நேரம் வந்திருக்கும், இறந்துருவாங்க. ஆனா அவங்களோட அங்க போக விருப்பப்பட மாட்டாங்க. அங்க போகிறதுக்கு அப்படின்னா நம்ம எங்க போய் சேரணுமோ ஆத்மலோகத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்மலோகத்துக்கு போய் சேராம அங்கேயே இந்த உலகத்திலேயே வந்து கட்டுப்பட்டு இருப்பாங்க. எதுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நண்பர்களே. அவங்களோட எண்ணத்தினால அவங்க அவங்களாலேயே கட்டுப்பட்டு இருப்பாங்க. வேற யாரும் கட்டுப்பட்டு போட முடியாது. அவங்களே வந்து என்ன பண்ணிடுவாங்க, என்னோட வீடு, இந்த வீடு எனக்கு உயிர், இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க சிலரு. சிலர் வந்து என் பேரனுக்கு கல்யாணம் ஆகாம போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து என்னோட பூமி இதை யாரும் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ பற்றுதல், ரொம்ப இறுக்கமான பற்றுதல், இந்த பொருட்கள் மேலேயோ பதவி மேலேயோ இல்ல நம்ம உறவினர்கள் மேலேயோ ரொம்ப அதிகமான பற்று, அதாவது பந்தத்துல இறுகி போயிடுறாங்க இல்லையா, அவங்களால இந்த உலகத்தை விட்டு போகவே முடியாது. அவங்க எல்லாம் இங்கேயே சுத்திட்டு இருப்பாங்க. அது ரொம்ப நரகமான விஷயம் நண்பர்களே. எப்படின்னு கேக்குறீங்களா? மனைவி இங்க இருக்காங்க, ஹஸ்பண்ட் இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த மனைவி விட்டு போக மனசு வராம அந்த பொண்டாட்டி சுத்தியே வந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவரால எதுவுமே பண்ண முடியாது. ஆனா என்னன்னா அங்க பொண்டாட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசா இருப்பாங்க, ரொம்ப நாள் கவலைப்படுவாங்க, அதுக்கப்புறம் மறுமணம் பண்ணுவாங்க. ஏன்னா காலம் வந்து வேற மாதிரி வேலை செய்யும். அங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து சீக்கிரம், அதாவது ஒரு நாள் அப்படின்றது இங்க ஒரு வருஷமா இருக்கலாம், காலங்கள் மாறுபடும் அந்த நிலையில. அப்போ அவங்களுக்கு என்னன்னா உடனே வேற கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு வந்துரும். ஏன்னா அவ்வளவு தூரம் போயிட்டு வந்த உடனே பாத்தீங்கன்னா தகனமெல்லாம் முடிஞ்சிரும், அதெல்லாம் முடிஞ்சு இவங்க வந்து கவலைப்பட்டு முடிஞ்சு அடுத்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம கண் முன்னாடி பார்க்க வேண்டியதா இருக்கும். நம்ம அன்பான மனைவி, நம்ம காதலிச்ச மனைவி இன்னொருத்தரோட இருக்கிறதையும் பாக்குறத விட ஒரு நரகம் வேணுமா? உங்களோட நிலத்தோட ரொம்ப பற்றுதல் அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாயா வாங்கி சேர்த்து வாங்கின நிலம், அந்த நிலத்துல பயிரிடணும், அதாவது கொஞ்சம் கூட டைம் கேப் விடாம பயிரிடணும், அதுல இருந்து நிறைய லாபம் வரணும், இதையே யோசிச்சுட்டே இருக்காங்க. அது மேல ரொம்ப பற்றுதல் அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்க கிளம்பி இறந்துடுறீங்க, அதுக்கப்புறம் உங்க அடுத்த தலைமுறைக்கு விவசாயம் தெரியாது. அப்ப என்ன பண்றாங்க, அந்த லேண்டெல்லாம் பிளாட் போட்டுட்டு விற்கிறாங்க. அந்த நேரம் அதை பார்க்க உங்களால முடியுமா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஆசாசியா சேர்த்து வச்ச நகைகள், அப்புறம் வந்து துணிமணிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களோட பட்டு சேலைகள் எல்லாமே வந்து நீங்க இறந்ததுக்கு அப்புறம் வேற யாரோ பயன்படுத்த போறாங்க. உங்களோட பொண்ணா இருக்கலாம், மருமகளா இருக்கலாம், இல்ல மறுமணம் செஞ்ச இன்னொருத்தர் வந்து உங்க ஹஸ்பண்ட் மறுமணம் செஞ்சா அவங்க வந்து உடுத்திக்க போறாங்க. ஸோ இது மேல எல்லாம் வந்து நம்ம வந்து நம்ம பந்தத்தை உருவாக்கிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? நம்ம இதெல்லாம் நம்ம கை மீறி போறதை வந்து பார்க்க வேண்டிய கொடுமையான நேரம் நமக்கு நடக்கும். அப்போ எர்த் பவுண்டட் சோல்ஸ் வந்து நரக வேதனை அனுபவிப்பாங்க. அதாவது நரக வேதனைன்னா நமக்கு வேண்டியதெல்லாம் நம்ம கைமீறி போயிட்டே இருக்கும், நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம கைமீறி போயிட்டே இருக்கும். வினோதய சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். சமுத்திரக்கனி அவங்க இயற்றி நடித்திருப்பாங்க. அந்த படத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஐயோ ஏன் வீடு ஏன் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு பாலையா, அதான் சார் அந்த படத்துல இருக்கிறவரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா செத்துருவார். ஆனா கெஞ்சி கூத்தாடி எனக்கு வந்து டைம் கொடுங்க, நான் என்னோட லைஃப் எப்படி போகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இன்னும் நான் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், 2 பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், நான் லைஃப்பை செட்டில் பண்ணணும், நிறைய இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி 90 நாட்கள் கேட்பாரு. அப்புறம் வந்து பார்த்தா அவர் கையிலேயே இல்லை அது. அவரை விட அவர் என்ன செய்யணும்னு நினைச்சாங்களோ அதை விட மேன்மையான வாழ்க்கையை அவங்க அவங்களாவே வந்து உருவாக்கிட்டு இருப்பாங்க. இருக்கிற வரலையும் நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்மளோட கடமைகளை செய்யணும். ஆனா இறக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். நான் வந்து சரி இறக்க நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, நினைச்ச உடனே என் பையன் என்ன ஆவான், என் ஹஸ்பண்ட் என்ன ஆவாரு, ஸோ நான் சாகிறதுக்கு கூட முக்கியம் கிடையாது. நம்ம எல்லாருக்குமே அதேதான், மத்தவங்க என்ன ஆயிடுவாங்களோ அப்படின்றது. இன்னொன்னு என்னன்னா, நம்ம சாகிறது கூட ஒத்துப்போம், நம்மளோட அன்பா இருக்கிறவங்க சாவையோ இல்ல கஷ்டப்படுறதையோ நம்மளால ஒத்துக்க முடியாது. அது ரொம்ப வலிக்கும் இன்னும் அதிகமா இல்லையா? அதையும் நம்ம தாண்டணும் நண்பர்களே. இல்லைன்னா எர்த் பவுண்டட் சோல்ஸா நம்ம வந்து இருந்துருவோம். மைக்கேல் நியூட்டன் என்ற ஒரு புத்தகத்துல அவர் ஒரு சைக்காட்டிஸ்ட். அங்க வந்து பேஷண்ட்ஸ் வருவாங்க இல்லையா, அவங்கள வந்து ஆழ்நிலை இதுக்கு கொண்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, கேள்விகள் கேட்க ஆரம்பிச்ச உடனே சின்ன வயசுல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிட்டு அவர் ஆழ்நிலைக்கு கொண்டு போயிட்டே இருக்கும்போது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தையும் அதாவது அவங்களோட சின்ன வயசு தனத்தையும் தாண்டி கருவுல போய் அங்க எப்படி இருந்ததுன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். அதுக்கப்புறம் சிலர் வந்து பாத்தீங்கன்னா அதையும் தாண்டி அவங்க முன் ஜென்மத்துல எப்படி இருந்தாங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர் வந்து அந்த ஜென்மங்களுக்கு இடையே என்ன நடந்துச்சு, அது ஒரு ஜென்மம் வந்து நான் இந்த மாதிரி இருந்தேன், இன்னொரு முன்னொரு ஜென்மத்துல நான் ராணியா இருந்தேன், பிச்சைக்காரனா இருந்தேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த இறப்புக்கும் பிறப்புக்கும் நடுவுல என்ன நடந்துச்சுன்னு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். அவருக்கு இந்த மாதிரி கேட்க கேட்க இன்னும் ரொம்ப ஆழமா போற ஆன்மாக்கள் இருக்கு இல்லையா, ரொம்ப ஞானம் அடைந்த ஆன்மாக்கள்னா இன்னும் டீப்பா போக போக அவங்களோட பிரச்சனைகளை தாண்டி அவர் கிடைச்ச ஞானத்துல இருக்க டவுட்ஸ் இருக்கும்ல, நிறைய டவுட்ஸ் இருக்கும். இவங்க இந்த மாதிரி சொன்னாங்க, அவங்க அந்த மாதிரி சொன்னாங்க, அதுக்கு ரிலேட்டடா கேள்வி கேட்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அவர் வந்து நிறைய தெரிஞ்சு. ஸோ இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னா அந்த ஆன்மா வெளியே வந்துரும். அந்த ஆன்மா வெளியே போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அன்பானவர்கள் கிட்ட பேச முயற்சி பண்ணோம், நமக்கு கேட்காது. ஆனா நம்ம வந்து அது பக்கத்துலயே இருக்கும். நான் அழாத, நான் சந்தோஷமாதான் இருக்கேன், கவலை இல்லாம இருக்கேன். ஏன்னா இதை விட நல்ல நிலைக்கு தான் நம்ம போக போறோம். அதனால வந்து என்ன இருக்கும், ஆனந்தமா இருக்கும். ஆனா நம்ம அழுகிறதெல்லாம் பார்க்கும் பொழுது கஷ்டப்படுமா. அப்புறம் வந்து நான் தன்னோட உடலுக்கு வந்து நல்ல முறையில அடக்கமோ தகனமோ செய்யற விஷயங்கள் எல்லாம் செய்யறாங்களா? ஏன்னா அது அந்த உடலுக்கு நான் மரியாதை செலுத்துறோம். எனக்கு இத்தனை நாள் வீடா இருந்துச்சு அது அப்படின்றதுக்காக அதை பாக்குறதுக்காக இருக்குமா. நம்ம இறந்த உடனே என்ன ஆகும், அங்க போர்ட்டல் ஓப்பன் ஆயிடும். அங்க வந்து வர்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்ல டனல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு துவாரம் ஓப்பன் ஆயிடும். அதுங்க கூப்பிடுவாங்க, வாங்க உங்களோட காலம் முடிஞ்சிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அப்படின்னு சவுண்டு தான் கேட்கும் நமக்கு. அதுக்கப்புறம் அவங்க போயிடுவாங்க. நம்ம பரப்ப இருக்கிறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி இறந்ததுக்கு அப்புறம் யார் என்னை வந்து ரிசீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சிருவோமா, யார் வரணும் அப்படின்றது. சில நேரத்துல வந்து நம்ம முன்னோர்களா இருக்கலாம். இங்க ரொம்ப அன்பா இருப்போம், என் தாத்தாவோட ரொம்ப க்ளோஸுங்க நானு, என் பாட்டின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க அங்க தாத்தா பாட்டி இருப்பாங்க. இந்த ஜென்மத்துல இருக்கலாம், இல்ல முற்பிறவில இருக்கிறவங்க இருக்கலாம். யாரோ ஒருத்தர் அவங்களுக்காக காத்துட்டு இருப்பாங்க. அங்க ரொம்ப வந்து இப்பதான் பூமிக்கு வந்து பழகுன ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் இது இருக்கும். இல்ல ரொம்ப வந்து நிறைய நாள் வந்து வந்து போனவங்களுக்கு இந்த சுழல்ல போறது கூட பெரிய கஷ்டமா இருக்காதான். அவங்க இறந்த உடனே சுயன் அங்க போயிடுவாங்களாம். ஏன்னா அவங்க வந்து நல்ல உன்னதமான ஆத்மாக்கள், வந்தமா போய் அடுத்த வேலையை பார்ப்போமான்னு போயிடுவாங்களாம். ஃபர்ஸ்ட் டைமா வந்து நீங்க ஃப்ளைட் ஏறி போறீங்க, இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் ஏறி போறீங்க அப்படின்னா அங்க ரிசீவ் பண்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க, இங்க அமுச்சோட 10 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி அங்க ரிசீவ் பண்றது கண்டிப்பா யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அதுவே நீங்க வந்து பிசினஸ்க்காக 10 தடவை 15 தடவை போறீங்கன்னா அங்க ரிசீவ் பண்ண யாராவது இருப்பாங்களா? இல்ல இல்ல. அந்த ஆன்மாக்கள் ரொம்ப முதிர்ந்த ஆன்மாக்கள், அதாவது ஞானத்தால அவங்க வந்து உடனே போயிடுவாங்களாம். இல்ல ரொம்ப வந்து பயப்படுற ஆன்மாக்கள், இப்பதான் வந்து பூமியில இருந்து இந்த மாதிரி வரணும்னாவே அவங்களுக்கு வந்து ரொம்ப பயத்துல ஷாக்ல இருப்பாங்களாம். அவங்கள வந்து அந்த ஷாக்கை குறைக்கிறதுக்காக அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப பிடிச்சவங்கள அங்க வந்து welcome பார்ட்டிக்கு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனர்ஜி பாத் அப்படின்ட்டு இருக்கும். அது எதுக்கு அப்படின்னு சொன்னா நம்ம இங்க எண்ணங்களாலையும் நம்மளோட இங்க நடந்த வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் அது எல்லாமே நம்மள ரொம்ப தாக்கியிருக்கும் இல்லையா? அதெல்லாம் கிளென்ஸ் பண்ணி ஹீல் பண்றதுக்கு எனர்ஜி பாத் அப்படின்ட்டு இருக்கும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோப்பா, நல்லா வந்து ஓய்வு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து என்னன்னா ஸ்கூலுக்கு போகணும். அங்கேயும் வந்து நண்பர்கள் இருப்பாங்க. எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க கதை பேசுவோம் இல்லையா? என்ன பண்ண, இந்த சுச்சுவேஷன்ல ஏன் நீ அவ்வளோ கோவப்பட்ட, இந்த சுச்சுவேஷன்ல ஏன் அவன் மேல கஷ்டப்பட்ட, அன்பு அப்படின்னா எப்படி இருக்கும், அங்க வந்து ரொம்ப அவங்க மேல எனக்கு காதல் வந்ததுன்னு சொன்னியே, காதல்னா எப்படி இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கேட்கறதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு அவங்களும் வருவாங்க. அவங்க வரும்போது இந்த அனுபவத்தை வச்சுட்டு அவங்க வந்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரி கதையை மாத்தி மாத்தி பண்ணிப்போம். அதுக்கப்புறம் நம்மள வந்து கொஸ்டின் பண்ணுவாங்க நண்பர்களே, ஏன் நீ செய்யறேன்னு சொல்லிட்டு போன விஷயங்களை செய்யாம வந்த அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அதனால இப்போ நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்னன்னா, ஸோ இந்த மாயையிலிருந்து நம்ம வெளியே வரணும். வாழ்க்கையில எது மேலேயும் நம்ம வந்து அட்டாச்மெண்டா இருக்கக்கூடாது. அதுக்காக ஒரு வாழ்க்கையை உருவாக்க, அடுத்த ஜென்மம் அதனால உருவாக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி எர்த் பவுண்டட் சவுல்ஸா இருந்துடலாம். அடுத்தது நீங்க பூமிக்கு போற நேரம் வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்க. பிரபஞ்சத்துல எந்த எல்லைக்கு போனாலும் நம்ம அந்த அன்பு அங்க போய் ரீச் ஆகும், அவங்க கிட்ட போய் சேர்ந்துரும். ஸோ இந்த வந்து அன்கண்டிஷனல் லவ்வுக்கு வந்து ஒரு தூரம் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. எந்த உலகத்துல இருந்தாலும், பிரபஞ்சத்துல இந்த மூலையில நம்ம இருப்போம், அந்த மூலையில அவங்க இருந்தாலும் நம்மளால அன்பு செலுத்த முடியும். ஆனா பந்தம் வந்து அவங்களுக்கும் கஷ்டப்படுத்தி நம்மளையும் கஷ்டப்படுத்தி ஒரு வாழ்க்கையை வந்து அடுத்த நிலைக்கு போக விடாம மாயையில தள்ளிடும். அந்த பந்தத்துல இருந்து நம்ம வெளியில வரணும். அது எது மேல வேணா இருக்கலாம். அதாவது நம்ம பொருட்கள் மேல இருக்கலாம், மனிதர்கள் மேல இருக்கலாம், பதவி மோகத்து மேல இருக்கலாம். அந்த மோகத்தை முதல்ல நம்ம கழட்டணும். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. Thank you so much.